என்னோட பேர் ஜனனி சார்.
சொல்லுங்க.
இப்போ நீங்கள் வந்து நோன்பு வைக்கிறீங்கல்ல சார், அதை ஏன் விடிய காலம்புற ஸ்டார்ட் பண்ணுறீங்க?
சரி சரி.
அதான் சார் என்னோட கேள்வி.
சகோதரி அவங்க ரமலான் நோன்பு ஒவ்வொரு வருஷமும் எப்படி ஜனவரி பிப்ரவரி அப்படின்னு மாதம் இருக்குதோ, தமிழில் வந்து சித்திரை வைகாசி இப்படின்னு பிரிக்கிறாங்களா இல்லையா? அந்த மாதிரி அரபியில் வந்து முஹர்ரம் சஃபர் இப்படின்னு மாதத்தை பிரிப்பாங்க. இதில் அந்த ரமலான் மாதம் வருதுன்னு சொன்னால் அந்த ரமலான் மாதத்தில் முஸ்லிம்கள் வந்து என்ன செய்கிறாங்க? நோன்பு வைக்கிறாங்க. அந்த ஒரு மாத காலம் நோன்பு வைக்கிறாங்க. அந்த நோன்பு வைக்கிறத நீங்கள் அதிகாலை டயத்தை வந்து ரெஃபர் பண்ணுறீங்கல்ல, அதுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் ஆகிறது அதிகாலை. இந்த காலையில் எல்லா பள்ளிவாசல்லையுமே அதிகாலையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பாங்கு ஒன்று சொல்லுவாங்க. இப்போம்லாம் வந்து 5:10 5:15 அந்த பாங்கு சொல்லுவாங்க. அந்த பாங்கு சொல்கிறதுக்கு முன்னாடி வரை நாங்கள் எதையும் சாப்பிட்டுக்கலாம், எதனாலும் குடிச்சுக்கலாம். எப்போ அந்த பாங்கு சப்தம் சொல்லப்பட்டாச்சோ, அப்படி பாங்கு சொல்லப்பட்டுட்டா அதுக்கடுத்து நாங்கள் எதையும் சாப்பிடக்கூடாது, குடிக்கக்கூடாது. எது வரனா சூரியன் மறையிற வரை. சூரியன் மறைஞ்சிருச்சுன்னு வைங்க, அப்பையும் பள்ளிவாசல்ல பாங்கு சொல்லுவாங்க, நாங்கள் எல்லாரும் நோம்பு முறிச்சுக்குவோம். அப்போ அந்த நோன்பு ஆரம்பிக்கிறதுக்கு வந்து அதிகாலை டயத்தை வந்து சூஸ் பண்ணதுக்கு, தேர்வு செய்யப்படுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாங்க. இஸ்லாத்தில் வந்து ஏற்கனவே முன்னாடி சொல்லப்பட்டது தான். நிறைய விஷயங்களுக்கு காரண காரியத்தோடு சொல்லப்படக்கூடிய ஒன்றும் இருக்கும். நிறைய விஷயங்கள் காரணம் இல்லாம இறைவனுடைய கட்டளைக்கு இறைவனுடைய அடிமைகளாக இருக்கிற நீங்கள் கட்டுப்படணும் என்று சொல்லக்கூடிய விஷயங்களும் நிறைய இருக்குது. இதில் அந்த அதிகாலை டயத்தை சூஸ் பண்றதுக்கு ஏதாவது காரணம் இருக்குதா அப்படின்னு பார்த்தால் அதில் நம்ம பார்த்த வரையில் இஸ்லாத்தில் எந்த காரணமும் சொல்லப்படலை. அதிகாலைக்கு முன்னாடியே சாப்பிடணும், அப்படி சாப்பிட்றதுனால இந்தந்த ப்ளஸ் இருக்குது, அதனால நீங்க இதை சாப்பிடுங்க என்று ஏதாவது காரண காரியம் சொல்லப்படுதான்னு பார்த்தால் அதில் நம்ம பார்த்த வரையில் எந்த ஒரு காரண காரியம் சொல்லப்படலை. இறைவன் பொதுவாக எந்த ஒரு காரியமா இருந்தாலும் அதுக்கு ஸ்டார்ட்டு அதனுடைய எண்டு இப்படின்னு ஒன்று இருக்கத்தான் செய்யுங்க. இப்போ வந்து நாங்கள் வந்து தொழ போகிறோம்னு வைங்களேன், அந்த தொழுகைக்கு ஆரம்ப நேரம்னு ஒன்று இருக்கும், அதனுடைய முடிவு நேரம்னு இருக்கும். இப்படி ஸ்டார்ட்டு எண்டு இப்படி சொல்லப்பட்டா தான் நாம் அந்த காரியத்தை அந்த டயத்துக்குள்ளே செய்ய முடியும். ஏன் அந்த டயத்தில் ஸ்டார்ட் பண்ணணும், அதுக்குரிய காரணங்கள் சொல்லப்படாட்டாலும் பொதுவாக எந்த ஒரு செயலை செய்வதற்கும் அதனுடைய ஆரம்ப முடிவு என்ற ஒன்று தேவைப்படுகிறது. அதனுடைய ஆரம்பமாக இறைவன் எதை வைத்து விட்டான்? அந்த வைகறை வெளிச்சம் வரக்கூடிய நேரத்தில் தான் பள்ளிவாசல்ல பாங்கு சொல்லுவாங்க. அந்த பாங்கு சொல்வதை இறைவன் ஆரம்பமாக ஆக்கிவிட்டான். அதனுடைய முடிவாக சூரியன் மறைவதை ஆக்கிவிட்டான். ஏதாவது ஒரு டயத்தை வச்சுதான் ஆகணும். எந்த டயம் வச்சாலும் இந்த கேள்வி வரத்தான் செய்யும். இப்ப மத்தியானம் ஸ்டார்ட் பண்றோம்னு வைங்க, 12 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி நைட்டு 12 மணி வரை இந்த நோன்பு கடைபிடிக்கணும் அப்படின்னு சொன்னாலும் அப்பையும் இந்த கேள்வி வரத்தான் செய்யும். ஏன் 12 மணிக்கு நீங்க ஸ்டார்ட் பண்றீங்க, ஏன் 10 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணா என்ன? பொதுவாக இது போன்ற விஷயங்கள் எந்த ஒரு டயத்தை ஆரம்பம் முடிவு என்று வருதுன்னா அதுல நிச்சயம் கேள்வி எழும்பத்தான் செய்யும். அதனால தான் இறைவன் என்ன செய்யறான்னா, என்னுடைய கட்டளை இந்த டயத்திலிருந்து இந்த டயத்திற்குள் செய்து விடுங்கள், அதில் நீங்க செஞ்சிட்டீங்கன்னா அது உங்களுடைய நோன்பு வந்து அதில் வந்து நீங்க முறையாக கடைபிடிச்ச மாதிரி ஆயிடும் என்பதை இறைவன் தெளிவுபடுத்துற ஒண்ணு.
ரெண்டாவது, இதில் இருக்கிற மிக முக்கியமான ஒன்று, அதிகால டயத்திலேயே சாப்பிட முடியுமா? பொதுவாக நம்மளுடைய சாப்பாடு வழக்கமெல்லாம் இன்னைக்கு எப்படித்தான் 9 மணி 10 மணி அப்படித்தான் இன்னைக்கு நம்ம காலை சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். மத்தியான சாப்பாடுலாம் 3 மணி 2:30 இந்த மாதிரி போயிட்டு இருக்குது. நைட்டு சாப்பாடுல நைட்டு 10 மணிக்கு பிறகு போகுது. காலையில் 10 மணிக்கே நம்மளால் நிறைய சாப்பிட முடிகிறது இல்லையே. அப்போ அந்த அதிகால டயத்தில் நீங்கள் எப்படி சாப்பிட்டுட்டு எப்படி உங்களால் நோன்பு வைக்க முடியுது அப்படிங்கிற ஒரு கேள்வி இது பொதுவாக மற்ற மற்ற சமூகத்தில் உள்ள நபர்கள்ட்ட இருந்து வரக்கூடிய கேள்விகள் இயல்பான கேள்வியில் உள்ள ஒன்று. நீங்கள் அந்த அதிகாலை டயத்தை பொறுத்த வரையில் அது நம்மளுடைய உடம்புக்கு வந்து சாப்பிடுவதற்கு உகந்த நேரம் கிடையாதுன்னு எங்கேயும் சொல்லலை. இன்னும் சொல்ல போனால் நம்ம தமிழ்நாட்டில் உள்ள கல்ச்சரை எடுத்து பாருங்க. இன்றளவும் சில கிராமத்தில் போய் பார்த்தீங்கன்னா அதிகாலை 3 மணிக்கு என்ன செய்வாங்க, சாப்பாடு ஆக்கி தூக்கி செட்டில் சாப்பாடு எடுத்துகிட்டு போய் வீட்லையும் சாப்பிட்டுட்டு காட்டு வேலைக்கு போகக்கூடியவங்க 4 மணி 5 மணிக்கெல்லாம் வீட்டை விட்டு கிளம்பி போயிடுவாங்க. அப்படி கிளம்பி போகக்கூடியவங்க கரெக்டாக சூரியன் அடையிறதுக்கு முன்னாடி என்ன செய்வாங்க, சாப்பிட்டுட்டு அவங்களுடைய இரவு தூக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 8 மணிக்கெல்லாம் ஆழ்ந்த தூக்கத்துக்கு போயிடுவாங்க. 8, 9க்கெல்லாம் ஆழ்ந்த தூக்கத்துக்கு போயிடுவாங்க. 3 மணிக்கு எந்திக்கிறவங்க அப்பயே சாப்பாடாக்கி சாப்பிடத்தானே முடியுது. அது நம்ம உடம்புக்கு வந்து சாப்பாடு சாப்பிடுறதுக்கு உகந்த நேரம் இல்லையான்னு பார்த்தா அப்படி இல்லை. அது நம்ம பொதுவாக நம்மளுடைய உடம்பு எப்போ நமக்கு சாப்பாடு எடுத்துக்கிடுறோம், சாப்பாடு எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த நேரத்தில் நம்ம சாப்பிட்டு கொள்ள வேண்டியதுதான். நீங்கள் அந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளவு நம்மளுடைய சக்திக்கு உட்பட்டு சாப்பிட இயலுமோ நாம் அந்த அளவுக்கு சாப்பிட்டுக்குவோம். இரவு நேரங்களில் சாப்பிட்டுக்குவோம். அப்படி சாப்பிடக்கூடிய அந்த சாப்பாடு அது எங்களுக்கு வந்து என்ன ஆகுது, சில ஆட்கள் அவ்வளவு நேரம் நீங்கள் எதையுமே சாப்பிடாம இருந்தீங்கன்னா, எதையுமே நீங்கள் குடிக்காமல் இருந்தீங்கன்னா அது உடம்புக்கு வந்து சில பிரச்சனை ஏற்படுமேன்னு கேட்குறாங்க. அதில் எந்த ஒரு பிரச்சனையும் எங்களுக்கு இதுவரை ஏற்பட்டது இல்லை. நிதர்சனத்தையும் சொல்றமே, ஒவ்வொரு வருஷமும் அந்த ரமலான் மாதம் வருதுன்னு வைங்க, ரமலான் மாதம் முழுசா முடிஞ்ச பிறகு ஒட்டுமொத்த முஸ்லீம்களும் ஹாஸ்பிட்டலில் தான் போய் கிடக்கிறாங்களா? ஒரு மாச காலம் காலையில சாப்பிட்டு எதையுமே சாப்பிடாம குடிக்காம வயிற்றுல எங்களுக்கு அந்த அளவுக்கு புண்ணு வந்து போயிருச்சு என்று எல்லா முஸ்லீம்களும் ஹாஸ்பிட்டலில் தான் அடுத்து போய் இருக்கிறாங்களா? நாங்க யாரும் அப்படி போய் இருக்க போறதில்லை. ஏன்னா இஸ்லாம் எங்களுக்கு என்ன சொல்லுதுன்னா, ரொம்ப சின்ன பசங்களா இருக்கிறாங்கன்னு வைங்க, அவங்களுக்கு இறைவன் நோன்பை கடமையாவே ஆக்கலை. நோன்பு யாருக்கு கடமை, அதுக்கு ஒரு லிஸ்டே இருக்குது. யார் நோன்பு நோற்பதற்கு சக்தி உள்ளவர்களாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் நோன்பு கடமை. இப்போ ஒரு முதியவர் தள்ளாத வயதுல உள்ள ஆளா இருக்கிறாங்க. தள்ளாத வயதுல உள்ள ஆட்கள் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் உணவு எடுத்துக்கிடணும். உணவு எடுக்காம இருந்தால் அவங்களுடைய டெய்லி லைஃப்ல வந்து அதுல சில நெருக்கடிகள் வரும். அப்ப தள்ளாத வயதுல இருக்கக்கூடிய முதியவர்கள் நீங்க நோன்பு வைக்க வேண்டாம். ஒரு ஆள் நோயாளியா இருக்கிறாரு, டெய்லி அவர் வந்து மருந்து எடுத்துக்கிட்டே இருக்கணும்.
மருந்து எடுத்தா சாப்பிடவும் செய்யணும். அப்படி இருக்குதுன்னு வைங்க, இஸ்லாம் அதுல நோன்புக்கு சலுகை நீங்க செய்ய வேண்டாம். அல்லது சில நேரம் இப்ப எனக்கு நோயினுடைய தாக்கம் இருக்கும், அந்த நோய் இன்னும் கொஞ்ச நாள்ல முடியுதா, இந்த ரமலான் நேரத்தில் இங்க அந்த நோய் இருக்கும்போது இப்ப நான் காய்ச்சல் வந்துருச்சு, 2 நாள் நான் காய்ச்சல இருக்கிறேன், 2 நாள் காய்ச்சல் உள்ள நாள்ல நீ நோன்பு வைக்காத, அதை எல்லாம் ரமலான் முடிஞ்ச பிறகு இந்த விடுபட்ட நோன்பு அப்ப எடுத்து வச்சுக்க என்று இஸ்லாமிய மார்க்கம் அந்த நோன்புக்குன்னு நிறைய சலுகைகளை சொல்லித்தான் செய்யுது. எனவே என்ன செய்ய முடியாது, அந்த நோன்பு வைக்கிறதுனால எங்களுக்கு எந்த ஒரு நெருக்கடி இருக்குது, எங்களுக்கு வயிற்றுல பிரச்சனை ஆகுது, எங்களுக்கு உடல் ரீதியில கடுமையான சோர்வு ஏற்படுது என்கிற எந்த ஒரு நிலையும் நம்ம பார்க்க முடியல. அப்ப அதனுடைய ஆரம்ப டைம்னா பொதுவாக ஏதாவது ஒரு டயத்தை சொல்லித்தான் ஆகணும். அந்த டயத்தை இறைவன் தீர்மானிச்சு என்ன செய்யறான், காலையில் 5 மணிக்கு நீங்க அந்த சாப்பாடு நிறுத்துறதை ஆரம்பிச்சிருங்க, அதுல இருந்து சூரியன் மறையந்தண்டியும் நீங்க அந்த நோன்பு ஃபாஸ்டிங்கை கடைபிடிச்சுக்கிடுங்க என்று இறைவன் அப்படி என்ன செய்யறான், எங்களுக்கு வழிகாட்டுறான்.
الله أكبر الله أكبر.